Hi viewers, welcome to Ambis samayal ulagam. நான் தாங்க உங்கள் அம்பிகா ஹேமந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுனா ஒரு சூப்பரான ரெசிபிங்க, சிம்பிள் இறா தொக்கு. எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. 10 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, 3 நாட்டு தக்காளி அதையும் நான் நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 காஷ்மீர் ரெட் சில்லிங்க. உங்களுக்கு ஆர்டினரி மிளகாய் கூட போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நம்பர் அளவுக்கு பூண்டு இருக்குது, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி. இது வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூனுக்கான ஜீரகம். இதை மூணையும் முதல்ல பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப பவுடராக இல்லாமல் தரு தருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் நான் சொன்ன அளவுக்கு பூண்டு, அதோடு சேர்த்து தண்ணியில் ஊற வச்ச நம்மளோட வரமிளகா இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். மண்சட்டி காய வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்காங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்த பருப்பு, கருவேப்பிலை அண்ட் பச்சை மிளகா, அதோட சின்ன வெங்காயம். முதல்ல இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினோன்னே ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த மிளகு, சீரகம் அண்ட் வெந்தயம் அந்த பவுடரையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்குவாங்க. இது 2 நிமிஷம் வதங்கினோன்னே தக்காளி போட்டுருங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினோன்னே தேவையான அளவுக்கான உப்பு, இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பூண்டு அண்ட் வரமிளகாவோட பேஸ்ட். இப்போ இதுலேருந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இந்த சமயத்தில் நம்ம வந்து புளி பேஸ்ட் ஊற்றிடலாம். இப்போ புளியும் நல்லா வந்து கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா புளியும் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம கழுவி வச்ச எறா, நான் வந்து ஒரு 1 கிலோ எறாவை உப்பு மஞ்சளும் போட்டு கழுவிருந்தேன். ஸோ அந்த எறாவை போட்டுக்கிறேன்.
இறாலேருந்து நிறைய தண்ணி பிரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம வந்து ஆக்சுவலி தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இறாலேருந்து ஃபுல்லாக நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. நானும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். சிம்பிள் இறா தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு ரொம்ப வந்து டேஸ்டியான டிஷ் இது. ஆக்சுவலி சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரச சாதத்தை கூட ரொம்ப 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 நல்லா மேட்ச் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.